அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Bank interest calculation தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு, ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளவு, ஆறு மாதத்துக்கு எவ்வளவு, இல்லை பத்து நாளைக்கு எவ்வளவுன்னு தனித்தனியாக கேட்டால் நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிடுவோம் இல்லையா? இதுவே வந்து மூணு சேர்ந்தாப்புல வருது அப்படின்னா அப்போ வந்து வட்டி தொகையை எப்படி ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். நம்ம கடன் தொகை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய், வட்டி எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் சொல்கிறாங்க. மூணு வருடம் ஆறு மாதம் அஞ்சு நாளைக்கான மொத்த வட்டி தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதை கணக்கிடுறதுக்கு முதல்ல நம்ம மூணு வருஷத்துக்கான வட்டியை ஃபஸ்ட்டு கணக்கிடுவோம். ஸோ மூணு வருஷத்துக்கு வந்து வட்டி எவ்வளோ வரும்னு தெரிஞ்சுக்க முதல்ல உங்கள் கால்குலேட்டரில் கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, அஞ்சு லட்சம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு வட்டி எத்தனை சதவீதம், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஏழு புள்ளி அஞ்சு போட்டு சதவீதம் சிம்பிள். அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை வருடத்திற்கு தெரியணும் வட்டி, மூன்று வருடத்திற்கு தெரியணும் இல்லையா, அப்போ இன்ட்டு மூணு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருது இல்லையா. இதுதான் வந்து மூணு வருஷத்துக்கான வட்டி தொகை. அடுத்ததான் நம்ம ஆறு மாதத்துக்கான வட்டி தொகை எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை கணக்கிடுறதுக்கு உங்களோட கால்குலேட்டரில் முதல்ல உங்களோட கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, அஞ்சு லட்சம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு உங்களுக்கு வட்டி எத்தனை சதவீதமோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. எத்தனை சதவீதம், ஏழு புள்ளி அஞ்சு இல்லையா, ஸோ ஏழு புள்ளி அஞ்சு போட்டு சதவீதம் சிம்பிள். அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு எத்தனை மாதத்திற்கான வட்டி தெரியணும், ஆறு மாதத்திற்கான வட்டி தெரியணும் இல்லையா, அப்போ ஆறு போட்டு டிவைடிங் சிம்பிள் பன்னெண்டு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் வருது. இதுதான் வந்து ஆறு மாதத்துக்கான வட்டி தொகை. அடுத்ததாக நம்ம அஞ்சு நாளைக்கான வட்டி தொகை எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை கணக்கிடுறதுக்கு உங்களோட கால்குலேட்டரில் கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, அஞ்சு லட்சம். அடுத்ததாக இன்ட்டு போட்டு வட்டி எத்தனை சதவீதம், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இல்லையா, அப்போ ஏழு புள்ளி அஞ்சு போட்டு சதவீதம் சிம்பிள். அடுத்ததாக இன்ட்டு போட்டு எத்தனை நாளைக்கு நமக்கு வட்டி தெரியணும், அஞ்சு நாளைக்கு இல்லையா, அப்போ அஞ்சு போட்டு டிவைடிங் சிம்பிள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, ஐநூற்றி பதிமூணு ரூபாய் அறுபத்தொம்போது பைசா வருது. இதுதான் வந்து அஞ்சு நாளைக்கான வட்டி தொகை. இப்போது மூன்று வருடம் ஆறு மாதம் அஞ்சு நாளைக்கான மொத்த வட்டி தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க இல்லையா. நம்ம தனித்தனியாக கண்டுபிடிச்சோம். மூணு வருஷத்துக்கு எவ்வளோ வருது, ஆறு மாதத்துக்கு எவ்வளோ வருது, அஞ்சு நாளைக்கு எவ்வளோ வட்டி வருது அப்படின்னு தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா. இப்போ இது மூணையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா மூன்று வருடம் ஆறு மாதம் அஞ்சு நாளைக்கான மொத்த வட்டி தொகை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது மூணையும் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ ஸோ உங்கள் கால்குலேட்டரில் ஃபஸ்ட்டு வந்து மூணு வருஷத்துக்கான வட்டி தொகை எவ்வளவு, ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இல்லையா. ஸோ ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஆறு மாதத்துக்கான வட்டி தொகை எவ்வளவு, பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் இல்லையா. ஸோ வந்து பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ப்ளஸ் அஞ்சு நாளைக்கான வட்டி தொகை எவ்வளவு, ஐநூற்றி பதிமூணு ரூபா அறுபத்தொம்போது பைசா இல்லையா. ஸோ ஐநூற்றி பதிமூணு ரூபா அறுபத்தொம்போது பைசா போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, ஒரு லட்சத்தி முப்பத்தொன்னாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா அறுபத்தொம்போது பைசா வருது. இதுதான் வந்து நீங்கள் வாங்கின கடன் தொகை அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி போட்டால் மூன்று வருடம் ஆறு மாதம் அஞ்சு நாளைக்கான மொத்த வட்டி தொகை எவ்வளவு, ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தொம்போது பைசா.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.